கேரள மாநிலம் பாலக்காட்டில் தனியார் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து பேருந்தை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவரை நடத்துனரும் ஓட்டுநரும் காப்பாற்றியுள்ளனர். பேருந்திலிருந்த அந்த பெண்ணுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து பேருந்து ஓட்டுநர் நடுவழியில் எங்கும் நிறுத்தாமல் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவரை அனுமதித்தார். உரிய நேரத்தில் அளிக்கப்பட்ட சிகிச்சையால் அந்த பெண் உயிர் பிழைத்தார். ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் இந்த மனிதாபிமான செயலை மருத்துவர்களும் பொதுமக்களும் பாராட்டி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.